திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் கடந்த மார்ச் 1ஆம் தேதி தனது 72வது வயதில் அடியெடுத்து வைத்துள்ளார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பவள விழா கண்டு, வைர விழா கண்டு, நூற்றாண்டு விழாவையும் காண வேண்டும் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோவின் சார்பிலும் நான் மனதார வாழ்த்துகிறேன். Rome was not built in a day. Rome நகரம் ஒரு நாளில் கட்டப்பட்டது இல்லை என்ற ஆங்கில பழமொழி உண்டு. அதுபோல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற தலைவர் உருவாகி இந்த உயரம் அடைவதற்கு கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் ஆயிருக்கின்றது. தமிழக அரசியலில் அரை நூற்றாண்டு காலமாக தமிழகத்தின் தலைப்புச் செய்தியாக விளங்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு மகன் என்பதுதான் அவருடைய முதல் அடையாளம். ஆனால் அதுதான் ஆரம்பம். அதன் பின் சட்டமன்ற உறுப்பினர், சென்னை பெருநகரத்தின் வணக்கத்திற்குரிய மேயர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர் என்று நாடு போற்றும் திராவிட மாடல் முதல்வராக தன்னுடைய உழைப்பால், மக்கள் பணியால், இயக்க பணியால் உயர்ந்து நிற்கின்றார் அண்ணன் தளபதி அவர்கள். கிரேக்க மன்னன் பிலிப்ஸுக்கு ஒரு மாவீரன் அலெக்சாண்டர், ராஜராஜ சோழனுக்கு ஒரு ராஜேந்திர சோழன், ராவணனுக்கு ஒரு இந்திரஜித், அர்ஜுனனுக்கு ஒரு வீர அபிமன்யு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு ஒரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தந்தையை மிஞ்சிய தனையனாக திகழ்கின்றார். தந்தை பெரியாரின் கொள்கை உறுதி, பேரறிஞர் அண்ணாவின் பாச உணர்வு, டாக்டர் கலைஞரின் விடாமுயற்சி போராட்ட குணம் ஒருங்கே பெற்று இந்த மூன்று தலைவர்களையும் அவர்களை தன்னுள் அடக்கி செயலாற்றும் ஒரு சிறந்த ஒரு செயல் வீரராக அண்ணன் தளபதி அவர்கள் இன்று திகழ்கிறார். அண்ணன் அவர்களது பிறந்த நாள், இந்த பிறந்த நாள் விழாவை ஒரு மனிதநேய விழாவாக ஒரு மிக எழுச்சியோடு இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன். நீடூழி வாழ வேண்டும் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னங்க இப்ப நைட்டு 7 மணி 7:30 மணி ஆகி போச்சு, கடை இருக்காது, போலீஸ் எல்லா கடையும் சாத்தி இருக்காங்க, ஏராளமான கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம். அப்ப கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல இருந்து தாண்டின உடனே ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருந்துச்சு. இங்க போய் நிறுத்த சொல்லுங்க வண்டியை, இனிப்பு வாங்கலான்னு. அங்க போனா பார்த்தா அது சாதாரண கடை, எந்த பிளானிங்கும் கிடையாது. பார்த்த உடனே இது நல்ல ஸ்வீட்டா, நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லுன்னாரு. சுமாரான ஸ்வீட்டு தாங்க, ஆனா இந்த கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா மாதிரியோ அடையார் ஆனந்த பவன் மாதிரி இருக்காது அப்படின்னு. வேற எதனா கடை பார்ப்போமா, பார்ப்போம் போங்க. வண்டி போயிட்டே இருக்கு. இன்னொரு ஒரு யூட்டன் அடிச்சு திரும்பி ஸ்வீட் கடையா அரை மணி நேரம் அங்க தேடிட்டு இருக்கோம். கடைசியில ஒரு நல்ல ஸ்வீட் கடை வந்து வாங்கினார். அவரே பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து கொடுத்து 1000 ரூபாய் ஒரு கிலோ ஸ்வீட் எடுத்துட்டு இது எங்க அண்ணனுக்கு கொடுக்க போறேன்னு வந்தார். போயிடுச்சு. திடீர்னு சந்தேகம் கேட்டார், இதை நம்ம அன்பா கொடுக்குறோம், சுகர் எதனா இருக்கா அவருக்கு? ஏங்க பர்ஃபெக்ட் ஆல்ரைட், அவருக்கு ஒரு சுகரே கிடையாதுங்க, சுகர்லாம் அவர்கிட்ட ஓடி போயிடும். காலையில் நடைபயிற்சி, வாரம் ஒரு முறை சைக்கிள் பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. வந்த உடனே கொடுத்தார், இதை வாங்கிட்டு. இதுக்கு இடையில இவர் வந்தாரு, அந்த கடைக்குள்ள போனது வந்தது, இடையில ஓட்டேரியில மீடியன் இருக்க மாதிரி மதில் சவத்தை எகிர் குச்சி போனது, அவரு கையில காசு கொடுத்து வாங்கினது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கலே வெளியில வந்துருச்சு எல்லா தொலைக்காட்சிகளையும். அப்ப பேசும்போது சொன்னாரு, நான் எல்லோரையும் அண்ணனாக ஏற்றுக்கொண்டதில்லை, ஆனால் உங்களை நான் அண்ணனாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று ராகுல் காந்தி சொன்னாரு. யாருடைய பேரன்? அண்ணன் இந்திரா காந்தியுடைய பேரன். இன்னைக்கு சிம்ம சொப்பனமா நாடாளுமன்றத்துல எல்லோரையும் விளாசி கொண்டிருக்கிறார். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தெரியும், சமாதானமே கிடையாது, நோ காம்ப்ரமைஸ். தமிழ்நாட்டில் எப்படி நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுப்பதற்கு எந்த விதத்திலும் சமரசம் இல்லை என்று இருக்கிறாரோ, அதே போன்ற நாடாளுமன்றத்தில் இந்தியா மக்களுடைய விஷயத்தில் எதிலும் சமரசம் இல்லை என்று அங்கே போராடி கொண்டிருக்கின்ற தலைவர். அப்படிப்பட்டவர் இவரை அண்ணனாக ஏற்றுக்கொண்டார். 4-5 தேர்தலில் தொடர்ந்து வெற்றி பெறுகிறோம் என்றால் இங்கிருந்துதான் திட்டங்கள் இந்தியா முழுவதும் செல்கின்றன.
இங்கிருந்து தான் சுயமரியாதை நகர்கிறது, இங்கிருந்து தான் சமூக நீதி நகர்கிறது, இங்கிருந்து தான் ஒன்றிய அரசிற்கு எதிராக மாநில கூட்டாட்சி தத்துவத்தை எப்படி உறுதிப்படுத்த வேண்டும் என்ற நடைமுறையும் நகர்கிறது. அதுதான் நேற்றைய உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. எல்லோரும் நினைத்தார்கள், என்ன ஒரு உச்ச நீதிமன்றத்தை என்ன சாதிக்க முடியும், எல்லாருமே மோடி பாக்கெட்ல இருக்காங்க. ஆனால் அவர் ஒவ்வொரு விதமாக கையாளும் விதத்தை பார்க்க வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பண்ணல. 10.5 விழுக்காடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாங்கள் இடஒதுக்கீடு தருகிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். எதற்காக? தேர்தல் கூட்டணிக்காக. எதற்காக? வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக. உச்ச நீதிமன்றம் சொன்னது, இது சரியில்லை, தவறு, நீங்கள் ஆய்வு செய்யவில்லை, இதை நீங்கள் சரியாக கையாளவில்லை என்று ரத்து செய்துவிட்டது. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் எத்தனை ரிசர்வேஷன் கொண்டு வந்திருக்கிறார்? அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு, பல இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் உச்ச நீதிமன்றத்தால் அதை ரத்து செய்ய முடியவில்லை. அதே போன்றுதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இடஒதுக்கீடாகட்டும், சட்ட திருத்தமாகட்டும், எல்லாவற்றுக்கும் ஆய்வு பண்ணி பகுத்தாய்வு செய்து ஒன்னொன்றாக அடுத்த தலைமுறைக்கு இது நகர வேண்டும் என்பதை காய் நகர்த்தி நேற்று வெற்றி பெற்றிருக்கிறார். இந்தியா முழுவதும் ஒரே பேச்சு, கூட்டாட்சி தத்துவம் செத்துக் கொண்டிருக்கிறது, மோடி நசுக்கிக் கொண்டிருக்கிறார், அரசமைப்பு சட்டம் கேள்விக்குறியாயிருக்கிறது, இதற்கெல்லாம் யார் முடிவு கட்டுவார்கள், யார் அந்த தேவதூதன், யார் அந்த இறைவன், இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது நான் இருக்கிறேன் உச்ச நீதிமன்றத்தில் இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக தீர்ப்பை வாங்குவேன் என்று வாங்கியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டுமான தீர்ப்பு இல்லை இது. பாஜக ஆளும் உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் யோகி இருக்கார். யோகி மோடிக்கு எதிரான குரூப். அங்க இருக்கிற ஆளுநர் மோடியோடைய அவர் சித்திரவதை பண்ணிட்டு இருக்கார். இப்ப யோகியே சொல்ல போறார், டேய் நான் பிஜேபி முதலமைச்சர் தான், ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் நம்மை எப்பவுமே திட்டிக் கொண்டு இருப்பவர், ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநாட்டுவதற்கும் ஜனநாயக சக்தியின் தலைவராக ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கிறார், நீயே என்ன மிரட்ட முடியாதுன்னு சொல்ல போறார். இதுதான் ஜனநாயகம், இதுதான் எல்லோருக்குமான ஆட்சி, இதுதான் இந்திய தேச மக்களை தலை நிமிர வைத்திருக்கின்ற தீர்ப்பு. எவ்வளவு பேர் நேற்றையிலிருந்து தூங்காமல் இருந்திருப்பார்கள் எனக்கு தெரியாது. வயிற்று எரிச்சல், எல்லோருக்கும் வயிற்று எரிச்சல். நீ இலங்கைக்கு போகிறாயா மோடி அவர்களே, கச்சத்தீவிற்கு என்ன செய்ய போகிறாய், தீர்மானத்தை கொண்டு வருகிறார். நீ இலங்கைக்கு போய் வந்தாயா வெறுங்கையோடு, தமிழ்நாட்டு மீனவர்கள் நலனில் உனக்கு அக்கறை இல்லை, நான் அறிவிக்கிறேன் என்று அந்த மீனவ மக்களுக்கு திரைப்படத்தில் வரும் மீனவ நண்பன் இல்லை, உண்மையான மீனவ நண்பன் என்று 578 கோடிக்கு அறிவிப்பை செய்திருக்கிறார்.
இதுதான் மனிதநேயம், இதுதான் மாண்புமிக்க தலைவர்கள். தமிழ்நாட்டு மக்களை தன்னுடைய கண்ணாக பார்த்து பாதுகாத்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்னும் ஏராளமாக மணிக்கணக்கிலே நான் பேசிக்கொண்டே போகலாம். ஒரு ஒரு திட்டங்களும் மணியான திட்டங்கள், தேர்தலுக்கான திட்டங்கள் இல்லை. அடுத்த தலைமுறை எப்படி தலைநிமிர்ந்திருக்க வேண்டும், அடுத்த தலைமுறை எப்படி செழிப்போடு நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்பதற்கான தீட்டப்படுகின்ற திட்டங்கள். இன்னும் அவர் அடுத்த தலைமுறையோ அடுத்த முதலமைச்சர் யாரு வந்தாலும் எந்த திட்டமே போட முடியாது. எல்லாத்தையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். இங்க ஆளூர் ஷானவாஸ் பேசும்போது சொன்னார், ஒருவேளை தப்பி தவறி அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கூட இந்த தீர்ப்பு அவர்களுக்கு உதவும் என்றார். ஒருபோதும் இந்த மனிதர்கள் மண்ணில் உள்ளவரை அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு அநீதிகளை பாஜக செய்து வருகிறது தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக. ஒரு பக்கம் கட்சியில் பதவியில் இருக்கின்ற பாஜக தலைவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இன்னொரு பக்கம் ஆளுநராக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இரண்டு பேரையும் விட்டு எவ்வளவு பெரிய சங்கடத்தையும் துன்பத்தையும் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்து பார்த்தீர்கள். எதற்கும் அடிபணியாதவர் அங்கே சொன்னார், சட்டப்பேரவையில் ஆளுநர் நாங்கள் எழுதி கொடுத்ததை பெரும்பான்மை மக்களால் கொண்டு வரப்பட்ட ஆட்சி, பெரும்பான்மை மக்களால் வாக்களித்து நீங்கள் தான் முதலமைச்சர், உங்களுடைய அமைச்சரவை நீங்கள் ஆள வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் 5 ஆண்டுகளுக்கு. அவர்கள் எழுதி கொடுப்பதை நீங்கள் படிக்க வேண்டும். நான் விட்டு விட்டு படிப்பேன். புத்தகத்தில் ஒரு பக்கத்தை காணும் என்று சொன்னால் அதற்கு உரிய பதிலடியை கொடுத்து ஆளுநர் பேசியது அவை குறிப்பில் நீக்கப்படும் என்று சொன்னார். எந்த மாநிலத்தாவது ஒரு முதலமைச்சர் ஆளுநரை பார்த்து இப்படி பேசியிருக்க முடியுமா? துணிச்சலான முடிவு எடுத்திருக்க முடியுமா? பள்ளி மாணவர்கள் பெரியவர்கள் வரைக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி கொண்டாட்டம். நாங்கள் எந்த காலத்தில் வாழுகிறோம், எந்த மாநிலத்தில் வாழுகிறோம், இப்படிப்பட்ட முதலமைச்சர் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார் என்று இன்னும் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் மனிதநேயமிக்க முதலமைச்சர் முதலமைச்சராக இருப்பார், தமிழ்நாட்டு மக்களுடைய துயரங்களை தீர்ப்பார் என்று சொல்லி இந்த அருமையான ஏற்பாடு செய்து என்னை அழைத்த என்னுடைய அருமை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் பக்தி இயக்கத்தை முறியடித்து உங்கள் பயணம் தொடர வேண்டும், தொடர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.